மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கேரளா பூரம் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து கேரளாவில் வந்து நல்ல ஒரு பெரிய திருவிழா. எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் கேரளாவில் திருவிழா நடக்கும். சூப்பர் திருவிழா பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், அலங்காரம், அணிவகுப்பு, யானை அணிவகுப்பு, இதெல்லாம் பாருங்கள். பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே இப்படிலாம் நடக்காது, கேரளாவில் தான் நடக்கும். அங்கே பூரம் விசேஷம்னு சொல்லுவாங்க, கேரளா பூரம்னு சொல்லுவாங்க. அங்கே இப்படி தான் விசேஷம் நடக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யானை வரிசையாக அணி வச்சு நிற்கிது பாருங்கள். இது யானைக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்த சண்டை மேலே இருக்கல எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அந்த சண்டை மேலெலாம் வச்சு இதுதான் அந்த கோவில். எல்லா கோயிலையும் நடக்கும். மேக்ஸிமம் கேரளாவில் உள்ள எல்லா கோயிலையும் நடக்கும். ஒவ்வொரு கோயிலையும் இந்த திருவிழா நடக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்கும். கேரளாவில் உள்ள ஊரில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், அருமையாக இருக்கும். சவுண்டு போடலாம், அந்த மேலே சவுண்டெல்லாம் போடலாம். ஆனால் காப்பிரைட் கொடுத்ததுனால போடல. இதோ பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், அலங்காரம் பாருங்கள், டெக்கரேஷனில் எவ்வளோ பாருங்கள், கை வண்ணம், கலை வண்ணம். இதை பாருங்கள், கரண்டில் சீரியல் லைட், அந்த லைட் இருக்குல்ல, அதில் செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஷாக் அடிக்குமா என்னன்னு தெரியல, எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். இப்படிலாம் இங்கே செய்வாங்களான்னு தெரில. அங்கே எவ்வளோ பாருங்கள், கஷ்டப்பட்டு இப்படிலாம் செய்ய முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு செஞ்சுருக்காங்க பாருங்கள். வேறு எந்த ஊர்லேயும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. கேரளாவில் இந்த பூரம் நிகழ்ச்சியில் மட்டும்தான் இப்படி வேஷம் போட்டு இதை மாதிரி அலங்கார ஊர்தி இந்த வேஷம் தான் பாருங்கள், எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் காவடி திருவிழா நடக்கும்ல பங்குனி உத்திரத்தில், தைப்பூசத்தில், அதே மாதிரி தான் கேரளாவில் இந்த பூர திருவிழா. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வேண்டுதல் செஞ்சு ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவாங்க. எப்படி தான் இப்படிலாம் செய்கிறாங்கன்னு தெரில. எத்தனை நாள் ஆகும்னு தெரில இதெல்லாம் செய்கிறதுக்கு. எவ்வளோ க பாருங்கள், கை வண்ணம், கலை வண்ணம். அவங்க இப்போ ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க, கலர் பூசி கலர் பூசியிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இது பாருங்கள், பாம்பு பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதவிதமாக வருவாங்க. ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு விதம் விதவிதமாக வருவாங்க. எப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி இது பாருங்கள். அந்த காவடி, பூக்காவடின்னு சொல்லுவாங்களா, அந்த காவடி தான் இது. பூக்காவடி பாருங்கள், மயில் காவடி, நம்ம சைடு பூக்காவடி பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இது மாதிரிலாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. பார்த்துருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், யானை அணிவகுத்து நிற்கிது பாருங்கள். எல்லாம் பா நேரில் போய் பார்க்குறது கொடுத்து வச்சுருக்கணும். பார்க்க முடியாதவங்க வீடியோவில் பார்த்துக்குங்க. நேரில் போய் பார்க்குறது அவ்வளோ கூட்டம். ஆனால் நம்ம பார்க்குற தூரத்தில் இருந்தால் பார்க்கணும். ஆனால் அங்கே அமைதியாக நின்று பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friends.